தென்னிந்திய முன்னணி நடிகர்களில் முதன்மையாக இருப்பவர் நடிகர் விஜய். பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை என தொடங்கி கத்தி, துப்பாக்கி, மர்சல், மாஸ்டர், தற்பொழுது பீஸ்ட் என தொடர்ந்து வெற்றி படங்களை குவித்துக் கொண்டிருக்கும் விஜய் தன்னுடைய தொழில்துறையில் நம்பர் ஒன்னாக இருக்கிறார். இவருடைய சொந்த வாழ்க்கையில் விஜய் எப்படிப்பட்டவர், கணவராக, இரண்டு குழந்தைகளின் தந்தையாக விஜய் எப்படி இருக்கிறார் என்பது பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். பூவே உனக்காக படத்தை பார்த்துவிட்டு தீவிர ரசிகையாக மாறிப்போன sangeetha விஜயை நேரில் சந்திக்க முடிவு செய்து சென்னை கிளம்பி வந்துவிட்டார். பூவே உனக்காக படத்தின் வெற்றியை தொடர்ந்து அடுத்த படத்துக்கான ஷூட்டிங் சென்னையில் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருந்தது. அந்த படப்பிடிப்பு தளத்துக்கே sangeetha வந்துவிட தங்களை பார்க்க ஒரு வெளிநாட்டு தமிழ் பெண் வந்திருப்பதாக விஜய்க்கு தகவல் சொல்லப்பட்டது. நிறைய படங்களில் நடித்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த பூவே உனக்காக படம் தான் விஜய்க்கு மிகப்பெரிய பிரேக் கொடுத்த படம் என்றே நாம் சொல்லலாம். காதல் தோல்வியடைந்த ஒரு இளைஞன் தன்னுடைய காதலின் காதலை சேர்த்து வைக்க முயற்சிக்கும் கதை. அதே சமயம் தன்னை விரும்பும் பெண்ணை ஏற்க மறுப்பார் விஜய். இந்த படம் தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் மட்டுமல்லாது விஜய்க்கு ஏராளமான வெளிநாட்டு ரசிகர்களையும் பெற்று தந்தது. படப்பிடிப்புக்கு இடையே பிரேக் டைமில் சங்கீதாவை சந்தித்த விஜய் தன்னுடைய ரசிகையுடன் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார். சங்கீதாவும் ஒரு ரசிகையாக விஜய் எவ்வளவு பிடிக்கும் என விஜயிடம் எடுத்து கூறியிருக்கிறார். இலங்கையில் தொழிலதிபராக இருக்கும் ஸ்வர்ணலிங்கம் என்பவரின் மகள் தான் sangeetha. லண்டனில் சென்று செட்டில் ஆகிவிட்டார். தன்னுடைய படம் பிடித்து போனதற்காக தன்னை பாராட்டுவதற்காக லண்டனிலிருந்து சென்னைக்கு sangeetha வந்ததால் மகிழ்ச்சி அடைந்த விஜய், உங்களுக்கு நேரம் இருந்தால் வீட்டுக்கு வந்துவிட்டு போங்களேன் என்று சங்கீதாவுக்கு அழைப்பு விடுக்க சங்கீதாவும் தன்னுடைய எதிர்கால மாமனார் மாமியாரை சந்திக்க விஜயின் வீட்டுக்கு போனார். விஜயின் பெற்றோரை சந்தித்துவிட்டு லண்டன் திரும்பிய sangeetha மீண்டும் சிறிது கால இடைவெளிக்கு பிறகு சென்னை வந்தபொழுது அவர்களுடைய இரண்டாம் சந்திப்பு நிகழ்ந்தது. முதல் சந்திப்பிலேயே விஜய்க்கு sangeetha மீது ஈர்ப்பு இருந்ததால் மீண்டும் விஜய் தன்னுடைய வீட்டுக்கு வரும்படி கேட்டுக்கொள்ள வீட்டுக்கு வந்த sangeetha நிரந்தரமாக தங்களுடைய மருமகளாக ஆகிவிட்டால் நன்றாக இருக்கும் என shoba வும் சந்திரசேகரும் நினைத்திருக்கிறார்கள். விஜயின் அப்பா சந்திரசேகர் கொஞ்சமும் யோசிக்காமல் தன்னுடைய மகன் விஜயை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா என சங்கீதாவிடம் நேரடியாக கேட்க, எந்த ரசிகை தான் இப்படி ஒரு வாய்ப்பை தவற விடுவார்கள், சங்கீதாவும் ஓகே சொல்லிவிட்டார். அதே போல தன்னுடைய மகனிடமும் எஸ்ஐ கேட்கவே விஜயும் சங்கீதாவை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவித்துள்ளார். விஜய் குடும்பத்துடன் லண்டன் பறந்து சென்றார். அங்கே சங்கீதாவின் பெற்றோரை சந்தித்து சம்மதமும் வாங்கினார்கள். உடனே வேக வேகமாக நிச்சயதார்த்தம் முடிந்து திருமணம் தேதியும் குறிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி விஜய்க்கும் சங்கீதாவுக்கும் சென்னையில் திருமணம் நடந்தது. விஜய் கிறிஸ்தவராக இருந்தாலும் sangeetha இந்து என்பதால் இந்து முறைப்படியே திருமணம் செய்து கொண்டார் விஜய். திருமணம் முடிந்து ஒரு ஆண்டுகள் அடுத்த ஆகஸ்டிலே vijay sangeetha தம்பதிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் பெயர் தான் ஜேசன் சஞ்சய். அதனை அடுத்து ஆறு ஆண்டுகள் கழித்து கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு விஜய்க்கு இரண்டாவதாக ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவருடைய பெயர் தான் திவ்யா சாஷா. தற்பொழுது நம்பர் ஒன் முன்னணி நடிகராக விஜய் இருந்தாலும் எப்பொழுதும் தன்னுடைய புகழ் வெளிச்சம் தலைகனமாக ஏறாமல் பார்த்துக் கொள்வதோடு மட்டுமல்லாது தன்னுடைய புகழ் வெளிச்சம் ஒருபோதும் தன்னுடைய குடும்பத்தின் மீது விழாமல் அது அவர்களுடைய தனிப்பட்ட சுதந்திரத்தை பாதிக்காமலும் பார்த்துக் கொள்வதில் மிகச்சிறந்த குடும்ப தலைவராக எப்பொழுதுமே விஜய் சிறந்து விளங்கி இருக்கிறார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
ஒரு முறை பிரபல தமிழ் பத்திரிகை ஒன்று காதலர் தினத்தை விஜய் பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தார். அப்பொழுது அதில், நான் திருமணம் செய்து கொண்ட பின் மனைவியை காதலிக்க தொடங்கியவன். பொதுவாக காதலியோ அல்லது திருமணத்துக்காகவோ ஆண்கள் பெண் தேடும்போது தன்னுடைய அம்மாவை போல இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புவார். எனக்கும் அப்படித்தான். நான் நினைத்தது போலவே அன்பு, பாசம், கோபம், கனிவு, கண்டிப்பு என எல்லாவற்றிலும் சங்கீதாவும் என் அம்மாவை போலதான். அவள் எனக்கு இரண்டாவது அம்மா என்று பெருமையாக கூறினார். sangeetha கொஞ்சம் galattaவான ஆள், ஆனால் விஜய் ரொம்ப சைலண்ட். இரண்டு எதிர் துருவங்களும் ஈர்த்து போனதால் இன்றைக்கு குழந்தைகள் பெரிதாக வளர்ந்து அழகான குடும்பமாக வாழ்ந்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.